விழுப்புரம் அருகே மருத்துவக் கழிவு தொழிற்சாலையிலிருந்து வெளியேறிய நச்சுக்காற்று 17க்கும் மேற்பட்டோர் மருத்துவமனையில் அனுமதி. விழுப்புரம் அருகே மருத்துவ கழிவு சுத்திகரிப்பு ஆலையிலிருந்து வெளியேறிய நச்சுக்காற்றால் 17க்கும் மேற்பட்ட கிராம மக்கள் வாந்தி, மயக்கம், மூச்சு திணறலால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
செல் வச்சுறாங்க எல்லாம் வீடியோ எடுப்பா, என்னென்ன வெளியே போகுது வீடியோ எடுப்பா. ஆதார் ரெடி பண்ணுப்பா. ஆதார் ரெடி பண்ணுங்க, ஏன் பேசுறீங்க?
பாருங்க, பேட்டி போட்டு போது மயக்கத்து வராங்க. தூக்கு தூக்கு தூக்கு. ஏய், பொறுமை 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 பாருங்க. ஏய், இல்ல, ஃப்ரீயா ஃப்ரீயா ஃப்ரீயா.
உள்ள உட்காரு.
ஃப்ரீயா ஃப்ரீயா ஃப்ரீயா. சரி சரி பாரு. மேடம் ஆக்சிஜன் வைங்க. இல்ல, இன்னொரு ஆள் யாருன்னா இருக்காங்களா?
அவன் எப்படி பொறுமையாக
குரூப்ல உங்களுக்கு எல்லாமே வந்துச்சு.
போட்டிங்களா?
எல்லாமே குரூப்ல இருக்குது. அந்த குரூப்ல உங்களுக்கு அப்படியே ஷேர் பண்ணுங்க.